சொப்பனத்தை கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ளும் ஆற்றலையும் ஆண்டவர் தருவது உண்டு, மறைபொருளாக வைப்பதும் உண்டு. இதை நீங்க புரிந்து கொள்ளணும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்ப ஆண்டவர் பேசுறார் சொப்பனத்துல, மற்ற மற்ற சொப்பனங்கள்லாம் விட்டுருங்க. ஆண்டவர் உங்களோட கம்யூனிகேட் பண்றார் சொப்பனத்துல அப்படின்னு சொன்னால் அதை புரிந்து கொள்ளுகிற ஆற்றலையும் ஆண்டவர் சொப்பனத்தை கொடுக்கும் போதே கொடுத்திருப்பாரு. சில நேரங்களில மறைபொருளா வைத்திருப்பார். மறைபொருளா இருந்ததுன்னா என்ன பண்ணணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இப்ப யோசித்து பாருங்க, இப்ப தீர்க்கதரிசிகள் காணப்படுறாங்கல்ல, தீர்க்க தரிசன வரத்தை பெற்றவங்க காணப்படுறாங்க. அவர்கள் பேசும்போது எப்படி பேசுவாங்க? நேரா அவங்களுக்கு புரியுற பாஷையில அப்படி பேசுவாங்க. இதே அந்நிய பாஷை வரத்தையும் அதை வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தையும் பெற்றிருக்கிறாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொன்னா அதுவும் தீர்க்க தரிசன வரத்தை போலவே செயல்படும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதுக்கான ரெண்டு தடவை ஆண்டவர் பேசணும், உங்களுக்கு கூட ரெண்டு தடவை ஆண்டவருடைய வரங்கள் கிரியை செய்யணும். ஏன்னா அந்நிய பாஷையில பேசிட்டு அதை வியாக்கியானம் பண்ணுகிற வரம் என்று சொல்லி ஒன்று கூட சேர்ந்து கிரியை செய்தால் மட்டுமே அந்நிய பாஷையில என்ன பேசணும்ன்றது அந்த இடத்துல வெளியில வரும் இல்லையா? அப்ப இரண்டு வரங்கள் அங்க கிரியை செய்கிறது போல சொப்பனத்திலே ஆண்டவர் மறைபொருளை வைத்தார் என்று சொன்னால் அந்த சொப்பனத்தை கொடுக்கிறவரும் அவர்தான், அந்த மறைபொருளை வெளிப்படுத்துகிறவரும் அவர்தான். அப்ப எங்கதான் போய் ஆகணும்? அவரிடத்துல கேட்கணும். ஆண்டவரே, இது மறைபொருளா இருக்கு, எனக்கு புரியல, ஆனா ரொம்ப தெளிவா இருக்கு நீங்க கொடுத்த சொப்பனம். என்ன இதுல நீர் பேச வருகிறீர், என்ன எனக்கு உணர்த்துகிறீர், அல்லது யாருக்காவது நான் இதை குறித்து சொல்லணுமா என்று சொன்னால் உங்களுக்கு அது மறைபொருளா இருந்ததுன்னா நீங்கள் அதை கொடுத்த ஆண்டவரிடத்துல நிச்சயமாய் நீங்கள் கேட்க வேண்டும். எப்படி அந்நிய பாஷையை பேசுகிறவன் அதை வியாக்கியானம் பண்ணுகிறதற்கான வரத்தையும் கேட்க கடவன் என்று பவுல் சொல்லுகிறது போல, மறைபொருளான சொப்பனங்களை ஆண்டவர் ஒருவனுக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை அவரிடத்திலே அவன் கேட்க வேண்டும். அடுத்தது, எல்லா சொப்பனங்களுக்கும் வியாக்கியானம் வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. எல்லா சொப்பனத்துக்கும் வியாக்கியானம் வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. அதாவது இன்டர்பிரேஷன் வேண்டும் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. உதாரணத்துக்கு அபிமெலேக்கு என்கிறதான பாலஸ்தீனிய ராஜாவினிடத்துல ஆண்டவர் சொப்பனத்தின் மூலமாய் பேசினார். அவர் அறியாத ஒரு மனுஷன், ஆனால் அவருக்கு விரோதமாய் அவன் செயல்பட ஆரம்பித்த பொழுது அவனோடு கூட ஆண்டவர் பேசினார் எச்சரிக்கும்படியாய். ஆதியாகமம் இருபது மூன்றுல தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். இது வந்து ஆண்டவர் மறைபொருளா தெரியாம அவனுக்கு புரிஞ்சிக்காம எல்லாம் பேசவே இல்லை. அவர் பேசும்போதே நல்லா தெரியும் இவன் என்ன பண்ணியிருந்தான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்ப ஆண்டவர் அப்படியே சொப்பனத்துல பேசும் பொழுதே பாத்தீங்கன்னா மறைபொருள் இல்லாம அவனுக்கு புரியுற மாதிரி ஆண்டவர் பேசுவது உண்டு. யாரோ தேவ பிள்ளைகிட்ட பேசினாலும் தேவனை அறியாத ஒருவனிடத்துல, தேவ பிள்ளைக்கு விரோதமாய் செயல்பட விரும்புகிறவனிடத்துல, அல்லது ஜனத்தின் அதிபதியாய் வைக்கப்பட்டிருக்கிறவனிடத்துல ஏதாவது ஒன்றை உணர்த்தும் பொழுது ஆண்டவர் மறைபொருளாய் வைக்கிறதும் உண்டு, அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அதே நேரத்துல ஓப்பனா அவனிடத்துல அந்த சொப்பனத்துல புரியுற மாதிரி டைரக்டா தீர்க்க தரிசனத்தை போல வந்து பேசுகிறதும் உண்டு. சரியா? இது ஒரு உதாரணம். அடுத்தது லாபான் இடத்துல ஆண்டவர் அப்படி பேசினார். ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அன்று ராத்திரி தேவன் சீரிய தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். இதெல்லாம் டைரக்டா ஆண்டவர் பேசுறது. அவனுக்கு அப்படியே புரியுற மாதிரி நச்சுன்னு அப்படி ஒரு குட்டு குட்டி சொல்ற மாதிரி சொல்றார். ஏன்? இவனுக்கு இதுக்கெல்லாம் விளக்கத்துக்கும் வியாக்கியானத்துக்கும் இவன் ஆளெல்லாம் தேடிட்டு இருந்தானா இவன் என்ன பண்ணுவான், போய் யாக்கோபுகிட்ட சண்டை பிடிச்சிருவான். இவன் இன்னைக்கு கிளம்பி ஓட போறான் யாக்கோபை பிடிக்கிறதுக்கு. ஏன் எனக்கு என்னை வந்து ஏமாற்றிட்டு ஓடிட்ட, என்கிட்ட ஏன் சொல்லாம போயிட்ட ஏன்னு சொன்னா இவன் தான் யாக்கோபை ஏமாற்ற பார்த்தவன். ஆனால் இவனுக்குள்ள என்ன நினைப்பு, யாக்கோபு நம்மளை வஞ்சித்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவன் நினைக்கிறான். அவனுடைய முக நாடியெல்லாம் மாறுபட்டு காணப்படுது. யாக்கோபுக்கு விரோதமாய் செயல்பட விரும்புகிறான் அவனும் அவனுடைய பிள்ளைகளும். ஆண்டவர் என்ன பண்ணுவார் சார், டைரக்டா பேசுறாரு. சொப்பனத்துல தோன்றி நீ அவனோடு கூட நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவரை தொழுது கொள்கிறவன் அல்ல, ஆனாலும் கூட அவனோடு கூட ஆண்டவர் பேசும்போது தெளிவாய் பேசுகிறது உண்டு. சொப்பனத்துல பேசும் பொழுது ஆண்டவர் தெளிவாய் பேசுகிற காரியங்கள் இவைகள். இவைகளுக்கு வியாக்கியானம் தேவையில்லை. சரி, சில சொப்பனங்களுக்கு அதிக வியாக்கியானம் இல்லாமல புரிந்து கொள்ள முடியும். நம்மள உங்கள்கிட்ட போய் ஆண்டவர் பேசுறாருன்னா இதுக்கு அதிகமான வியாக்கியானம் தேவையில்லை. உங்களுக்கு வந்து நிறைய அதுல இருக்கிறதான காரியங்களை நீங்க புரிந்து கொள்ள முடியும். சில காரியங்கள் நடக்கும்போது உங்களுக்கு பின்பாக புரிய ஆரம்பிக்கும், அல்லது ஆவிக்குரியதான ஞான அர்த்தமும் அதிலே காணப்படும். அது நீங்க ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும், இல்லை நடந்து முடிகிற வரைக்கும் காத்து இருக்கணும், அல்லது தேவ மனிதர்களிடத்துல நீங்க கேட்கணும். What ever it is, அது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசும்பொழுதே ஓரளவு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு யாக்கோபிடத்துல ஆண்டவர் பேசினார். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டு, நாம் பேசினார் என்று தான் இதை சொல்லுவேன். சொப்பனத்திலே ஆண்டவர் என்ன பண்றார், பேசினார். காதுல பேசினா மட்டும் பேசுறது கிடையாது, நல்லா நீங்க புரிந்து கொண்டே வரணும் இதெல்லாம். அப்ப மேல இருக்கிற நீ பாக்குறீங்க நட்சத்திரம் பேசுறது, நட்சத்திரம் பேசுதான் நம்மோடு கூட, வானங்கள் நம்மோடு கூட பேசுதான், இயற்கைகள் நம்மோடு கூட பேசுதான், காணப்படாதவருடைய மகிமையை குறித்து அது பேசுகிறது, அவருடைய தெய்வத்துவத்தை குறித்து பேசுதுன்னு வேதம் சொல்லுகிறது. ஏன் காதுல வெளியே சத்தம் கேட்கலையே, பிரச்சனை ஒண்ணுட்ட, ரொம்ப செல்போன் டவர்ல இருந்து தூரமா போயிட்ட, கொஞ்சம் பக்கத்துல வர வர ஆரம்பிச்சுன்னா அப்படியே தெளிவா கேட்க ஆரம்பிக்கும் இல்லையா சத்தம். சரி, அதனாலதான் பேசினார் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். திருவாய் மொழியை கேட்கும்படி அழைக்கப்பட்டவன் நீ.